Hindu சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமானப் பணிகளை தொடங்கி வைத்தும் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்திடவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும், கோயம்புத்தூர் காணொலி காட்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். நாற்பத்தி மூணு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு திருக்கோயில்களில் பெருந்திட்ட வரைவின் கீழ் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் பணிகள், திருக்கோயில்களை புனரமைத்தல் மற்றும் உதவி ஆணையர் அலுவலகங்கள் கட்டுதல் உள்ளிட்ட ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்குமாறும், நாற்பத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏழு திருக்கோயில் கட்டப்பட்டுள்ள பசுக்கள் காப்பகம், முடிகாணிக்கை மண்டபம், சலவைக்கூடம், சுற்றுச்சுவர், புனரமைக்கப்பட்ட நாழிக்கிணறு, சீரமைக்கப்பட்ட மலைப்பாதை, திருக்கோவில் கோபுரங்கள் மற்றும் விமானங்களை வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டுதல், அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்பு, இணை ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் ஆய்வக ஆய்வர் அலுவலகங்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு முடிவுற்ற திட்டப்பணிகளை பக்தர்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். கோயம்புத்தூர் மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தற்போது நன்றி கூறுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் கோயம்புத்தூர் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் பேசுகிறேன். பழமையும் பெருமையும் வாய்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று பக்தர்களின் வசதிக்காக ரூ முப்பது புள்ளி முப்பது மூணு புள்ளி அறுபத்தி மூணு கோடி மதிப்பீட்டிலான பெருந்திட்ட வரைவு பணியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்கால அடிக்கல் நாட்டு நாட்டி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படி தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு வளர்ச்சி வளர்ச்சி திட்டப் பணிகளில் சிறப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இத்திரு திருக்கோவிலில் சட்டமன்ற அறிவிப்பின்படி பக்தர்களின் நலன் மற்றும் வசதிக்காக ரூ பதினாறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி மதிப்பீட்டிலான பணிகள் முடிவுற்றுள்ளது. தற்போது ரூ பதினாறு புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டிலான திருப்பணி வேலைகள் நடைபெற்று வருகிறது. இவற்றில் முதலுதவி மருத்துவ மையம், மலை சாலையில் சீரமை மலை சாலையை சீரமைக்கும் பணி, நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம், பச்சிளம் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கும் திட்டம் ஆகிய சிறப்பான திட்டங்கள் இத்திருக்கோவிலில் நடைபெற்று வருகிறது.
மேலும் இத்திருக்கோவிலில் திருப்பணிகளுக்கு மகுடம் சூட்டும் வகையில் சட்டமன்ற அறிவிப்புகள் படி மலைமேல மற்றும் அடிவார அடிவாரத்தில் பக்தர்களுக்கு ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகளுக்கான ரூ முப்பது முப்பது மூணு புள்ளி அறுபது மூணு கோடி மதிப்பீடில் பெருந்திட்ட வரைவு பகுதி ரெண்டு மற்றும் பகுதி மூணு கட்டுமான பணிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பயனடைவார்கள் என்பதால கோயம்புத்தூர் மக்கள் மற்றும் திருக்கோயிலின் பக்தர்களின் சார்ந்த சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் நாற்பத்தி மூணு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டிலான புதிய திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து நாற்பத்தி எட்டு கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் செலவிலான முடிவற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.